ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطع، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஏருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலகத்தில் உள்ள நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மாவுடைய இந்த முபாரக்கான இந்த நேரத்தில் நாமெல்லாம் இந்த ஃபரலான ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் உணர்ந்தவர்களாக முன்கூட்டியே வந்துள்ளோம். அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்முடைய ஹயாத்தில் ஆஃபியத்தையும் ஹயாத்தையும் ரிசுக்கையும் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி அதிகப்படுத்தி சங்கையாக்கி கண்ணியமாக்கி கொடுப்பானாக. நம்முடைய இந்த ஜும்மாவுடைய தொழுகையை, இந்த அமளியத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய தலைப்பு உங்களுக்கு மத்தியில் உறவினர்களின் கடமைகளும் உரிமைகளும் என்ற தலைப்பின் கீழ் பேச வந்துள்ளேன்.
அல்லாஹு தஆலா புனித குர்ஆன் ஷரீஃபில் அதிகமான இடங்களில் நம்முடைய குடல்வாய் ஜனங்கள், சொந்த பந்த உறவினர்களை சேர்த்து நடக்க வேண்டும், அவர்களை அனுசரித்து நடக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசை செய்ய வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் அவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும், தூக்கிவிட வேண்டும், அவர்களுடைய உறவை முறிக்கக்கூடாது, அவர்களை பகைக்கக்கூடாது, இதனால் பெரிய நஷ்டம் இருக்கிறது என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு அழகாக இந்த விஷயத்தில் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நாம் உறவை பேணி நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹப்ப அன் யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸா லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் தம் ரிஸ்கிலும் இரணத்திலும் ஆயுளிலும் அதிகரிக்கப்பட விரும்புகிறாரோ அவர் தம் உறவினரை சேர்த்து கொள்ளட்டும். நம்முடைய ஹயாத்துல எல்லாரும் நமக்கு ரிசுக்கு அதிகமாக கிடைக்கணும், பரக்கத்தா இருக்கணும்னு நினைப்போம். அந்த பரக்கத்தான ரிசுக்கு கிடைப்பதற்கும் நம்முடைய ஹயாத் நீளமாவதற்கும் இந்த ரெண்டு விஷயம்தான். உறவினர்கள் நாம் சேர்த்து வாழ்ந்தால், அவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தும் அதிகமாகும், நம்முடைய ரிசுக்கும் அதிகமாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மன் அஹப்ப, யார் அதிகம் விரும்புகின்றாரோ, ஐ யப்சுத லஹு, அவருக்கு விரிவடைய வேண்டும், ஃபீ ரிஸ்கிஹி, தன்னுடைய வாழ்வாதாரத்தில் அதிகப்பட வேண்டும், விசாலமாக வேண்டும் யார் விரும்புகிறாரோ, வ யுன்ஸா லஹு ஃபீ அஸரிஹி, தன்னுடைய ஹயாத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் ஹயாத்து ஆயுள் அதிகமாக யார் விரும்புகின்றாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய சொந்தங்களை உறவினர்களை அவர் சேர்த்து வாழட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரெல்லாம் உதவி ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் விளக்கமாக சொல்கின்றான். பல வசனங்கள் இருக்கிறது. நான் முதல் ஓதி காட்டிய வசனம் சூரா அன்-நஹல் 16வது அத்தியாயம் 90வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா. நிச்சயமாக அல்லாஹ் நீதம் செலுத்துவதை கொண்டும் நன்மைகள் செய்யும்படியும், வயீதாய் தில் குர்பா, உறவினர்கள் கொடுத்து வாழ வேண்டும், உறவினர்களுக்கு கொடுத்து ஈந்து அவர்களுக்கு நாம் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நிச்சயமாக அவன் கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் நமக்கு நம்ம வாழ்க்கையில் நீதமாக நேர்மையாக நடப்பதற்கும் நன்மைகள் அதிகமாக செய்வதற்கும் உறவினர்களுக்கு நாம் கொடுத்து உதவி செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னொரு வசனம் பனி இஸ்ராயேலில் 17வது அத்தியாயம் 26, 27வது வசனங்களை அல்லாஹ் சொல்லும்போது, வாதிதல் குர்பா, உறவினர்களுக்கு கொடுங்கள், ஹக்கஹு, அவருடைய உரிமையை நிறைவேற்றுங்கள். உறவினர்கள் செய்ய வேண்டிய உரிமைகள் என்னென்ன இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுங்கள். அதே மாதிரி வல் மிஸ்கீன், வறியவர்களுக்கு ஏழைகளுக்கு அவர்களுக்கு உண்டான உரிமைகளை கொடுங்கள், ஹக்குகளை நிறைவேற்றுங்கள். வபன சபீல், மேலும் வழிப்போக்கர்கள் பயணத்தில் வர்றாங்க, பணம் காசு தட்டுப்பாடு அல்லது வழிப்போக்கில் உள்ளவங்க தான் மதரசாவுக்காக வேண்டி, மசீதுக்காக வேண்டி, கொமனுக்காக வேண்டி, நோய்க்காக வேண்டி, மருத்துவத்துக்காக வேண்டி, எதற்கெல்லாம் அவர்கள் தள்ளப்பட்டு தங்களுடைய தேவைக்காக வேண்டி முன் வருகின்றார்களோ அவர்களெல்லாம் அபினி சபீல், அவர்களுக்குண்டான உரிமைகளை கொடுங்கள். வலா துபதிர் தப்தீரா, மேலும் நீங்கள் வரம்பு மீறி உங்களுடைய பணம் காசுகளை செலவு செய்ய வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நடுநிலையாக செய்யும். அல்லாஹ் சொல்லினான், உம்மத்தும் வசத்தல் லக்கும், உங்களை நடுநிலையான உம்மத்தாக இந்த சமுதாய உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். வக்ஸிர் ஃபீ மஷீக, உங்களுடைய நடையில் நடுநிலையாக இருங்கள். நடையில், உடையில், பாவனையில், செலவு செய்வதில் எல்லாவற்றிலும் வரம்பு மீறவும் வேண்டாம், கஞ்சத்தனமாக இருக்க வேண்டாம், நடுநிலையாக இருங்கள். உங்களுக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை என்ன செய்யுங்க, கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னல் முபதீரீன கான இஹ்வான ஷயாத்தீன், நிச்சயமாக வரம்பு மீறுபவர்கள் அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். வகான ஷைத்தான் ரப்பி கஃபூரா, நிச்சயமாக ஷைத்தான் தன்னுடைய ரப்புக்கு அவன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் உறவினர்கள் கொடுத்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த ஒரு வசனம் சூரா நிசாவில் 4வது அத்தியாயம் 36வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த வசையும் நீங்கள் இணையாக்கி அதை வணங்காதீர்கள், இணையாக்காதீர்கள், இணை கற்பிக்காதீர்கள் அல்லாஹ்வுக்கு.
வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். அந்த உபகாரம் பெற்றோர்கள் செய்து ஒருவர் மட்டுமல்லாமல் வபிதில் குர்பா, உங்களுடைய உறவினர்களுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். வல் யதாமா, அனாதைகள் எத்தீங்களுக்கும் நீங்கள் உதவி உபகாரம் செய்யுங்கள். வல் மசாக்கீன், மிஸ்கின்கள் ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். வல் ஜாரில் குர்பா, உறவினர்களான அண்டை வீட்டாருக்கும், நம்ம வீட்டு பக்கத்துல உறவினர் இருப்பாங்க, அண்டை வீடு, உறவினர்களான அண்டை வீட்டாருக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். வல் ஜாரில் ஜுனுபி, உறவல்லாத மற்றவர்களும் அண்டை வீட்டார்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அண்டை வீட்டாருக்கு இப்போ விளக்கம் சொல்றாங்க, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய 40 வீடு அண்டை வீட்டார் தான். வலது பக்கம் இருக்க 40 வீடு, இடது பக்கம் 40 வீடு, முன்னாடி உள்ள 40 வீடு, பின்னாடி எல்லாம் அண்டை வீட்டார் தான். குறிப்பாக வந்து என்னன்னா அந்த தெருவே நமக்கு அண்டை வீட்டார் தான். எது நல்லது இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் தெருவில் உள்ளது முன்னாடி ஓடி வருவாங்க. அப்போ அந்த தெருவு, நம்ம எந்த தெருவில் இருக்கிறோமோ அந்த தெருவில் உள்ளவங்க எல்லாருமே அண்டை வீட்டார் தான். சொந்தமாக இருந்தாலும் சரி, சொந்தம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அண்டை வீட்டார் தான். அப்போ அவங்களுக்கு நல்லது எப்படின்னு நம்ம என்ன செய்யணும், முன்னின்று அவங்க உபகாரமாக இருக்கணும், அதில் கலந்துக்கணும். வசாஹிபி பில் ஜம்பி, மேலும் தொழில் துறையிலேயோ அல்லது பயணத்திலேயோ உங்களுடைய கூட்டாளிகள் அவர்களுக்கு உபகாரம் செய்ய. பயணத்தில் ஒரு 10 பேர் சேர்ந்து பயணம் செய்கிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம், அப்போ அந்த பயணத்தில் உள்ள பயண கூட்டாளிகளுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கு. வியாபாரத்தை தொழில் துறையில் ஒரு 4 பேர் சேர்ந்து பார்ட்னராக இருப்பீங்க, ஒருவருக்கு ஒருவர் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே உதவியாக இருங்க. வபன சபீல், மேலும் வழிபோக்கர்களுக்கு உதவி செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள். வமா மலக்கத்து ஐமானுக்கும், நீங்கள் எதை சொந்தமாக்கி கொண்டீர்களோ அத்தகைய அடிமைகளுக்கும் நீங்கள் உபகாரிகளாயிருங்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த காலத்துல அடிமைகள் இருந்தாங்க, இந்த காலத்துல அதுக்கு நிகராக முடியாது. வேலைக்குன்னு வச்சிருப்போம், வீட்டு வேலைக்குன்னு வச்சிருப்போம். அவங்களுடைய குடும்பத்துல நல்லது கெட்டதுக்கும் தேவைகள் இருக்கும். அவங்களுக்கு அதுக்குண்டான உபகாரங்களை சம்பளம் மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்ன நிலைமையை அனுசரித்து அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல லா யுஹிப்பு மன் கான முஹ்தாலன் ஃபஹூர். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பெருமை அடிப்பவர்களை அவன் நேசிப்பதில்லை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில இவைகளெல்லாம் பேணி நடக்க வேண்டும். பெற்றோர்கள் உபகாரம் செய்யணும், உறவினர்களுக்கு உபகாரம் செய்யணும், எத்தீங்கள் அனாதைகள் தாயந்தை இல்லாதவர்களுக்கு உபகாரம் செய்வது, மிஸ்கின்கள், அண்டை வீட்டாரான சொந்த பந்தங்கள், அந்நிய அண்டை வீட்டார்கள், தொழில்துறையில் பயணத்துள்ள கூட்டாளிகள், வழிபோக்கர்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உபகாரம் செய்யும் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், அதாவது அன் அபி அய்யூபின் ஹாலித் இப்னு ஸைத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, அபு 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 அய்யூப் அல் அன்சாரி என்று சொல்லுவாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டில் தான் மதீனாவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் ஆகி 8 மாதம் அவங்க வீட்டில் இருந்து தங்கியிருந்தாங்க. எந்த வீட்டில் என்னுடைய ஒட்டகம் போய் உட்காருதோ அந்த வீடு தான் நான் தங்குவேன்னு சொன்னாங்க. எல்லா வீட்லையும் கூப்பிட்டாங்க. மதினாவாசிகள், சஹாபி, அன்சாரிகள் ரசூல்லா வந்தோடனே மரஹபா சொல்லி எல்லாரும் முன் வந்தார்கள். என்னுடைய ஒட்டகம் யார் வீட்டில் உட்காருதோ அவங்க வீட்டில் நான் அமர்ந்து கொள்வேன். அபூ அய்யூப் அன்சாரி அல்லாஹ் அவங்களோட வீட்டில் தான் அமர்ந்துச்சு. காரணம் என்னன்னு சொன்னா, அது நபிக்குண்டான வீடு தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடி துப்பா அவ்வல் என்று சொல்லப்படுகிற யமன் தேசத்துடைய அரசர் அவர் உலகம் பூரா சுற்றி வரும்போது அவர் கூட ஒரு 400 ஆலயங்கள் இருந்தாங்க. மக்காவுக்கு போனார், பிறகு மதினாவுக்கு வந்தார். மதினாவுக்கு வந்தோடனே தோட்டங்கள் நிறைந்த அந்த பூஞ்சோலையான அந்த ஒரு நகரத்தை கண்டதும் தௌராத்து இஞ்சில் வேதங்கள சொல்லப்பட்ட செய்தி தௌராத்து வேதத்துல. அப்போ அந்த ஆலிம்களை சொன்னாங்க, இந்த ஊர்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர இருக்கிறாங்க, இறுதி தூதர் அஹ்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊர்ல தான் வந்து தங்குவாங்க. ஆகையினால எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, நாங்கள் இந்த ஊர்ல இருக்கிறோம்னு சொல்லி. அந்த அரசர் என்ன செஞ்சார், அப்படியா இந்த 400 பேருக்கு 400 வீடு கட்டி அந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸ்பெஷலாக 2 வீடு கட்டி அந்த வீட்டில் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவங்களுடைய முன்னோர் 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்க, அவங்களுடைய அந்த தலைமுறையில் உள்ளவங்களை அந்த வீட்டுக்கு பொறுப்பாளி ஆக்கி, நீங்கள் இந்த வீட்டில் இருங்க, நபி வந்தாங்கன்னு சொன்னால் என்னுடைய சலாம் சொல்லுன்னு சொல்லி ஒரு பட்டயத்தில் அவருடைய செய்தியெல்லாம் எழுதி, நான் இருக்கும் காலம் நீங்கள் வந்து விட்டால் உங்களை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கிறேன், அப்படி இல்லாவிட்டால் நான் இப்பொழுது நான் ஈமான் கொண்டுதான் இருக்கிறேன், எனக்காக நீங்கள் இம்மையிலும் மறுமையிலும் உதவியாக இருக்குன்னு சொல்லி அந்த பட்டயத்தை எழுதி அதை கொடுக்குறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டுக்கு போனாங்க, இறங்குனாங்க. பிறகு அபூ அய்யூப் அன்சாரி அவங்கள்ட்ட அந்த பட்டயத்தை கேட்டாங்க. அந்த அரசர் எழுதி கொடுத்தாருல்ல, கொண்டாந்து கொடுத்த உடனே அவருக்காண்டி துவா செஞ்சாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வீட்டில் இருக்கும்போது ஒரு மனிதர் வந்தார். அன்ன ரஜுலன் கால யா ரசூலல்லாஹ் அக்பர்னி பி அமலின், எனக்கு ஒரு விஷயத்தை அறிவித்துக் கொடுங்கள். என்ன விஷயம் சொன்னா, யுதுகுல் ஜன்னத்தை, அந்த காரியத்தை செய்வதனால் நான் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும்.
வ யுபாயிதுனி மினன் நார், நரகத்தை விட்டு நான் தூரமாக வேண்டும். அப்படிப்பட்ட விஷய அமலை எனக்கு கற்றுக் கொடுங்கள். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி, நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ஒருபோதும் அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது. எந்த வஸ்துவையும் வலா துஷ்ரிக் பிஹி ஷையன், எந்த வஸ்துவையும் அவனுக்கு நிகராக கடவுளாக ஆக்கிறாத, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். வ துகீம ஸலா, மேலும் தொழுகையை நிலைநாட்டு. வ தூத்திய ஜகாத்த, ஜகாத்தை நிறைவேற்று. வ தஸ்லிய ரஹீம், உறவினர்களை சொந்த பந்தங்களை சேர்த்து நட என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் உறவினர்களை சேர்த்து வாழ்வது கண்டிப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் சூரா நிசாவில் முதல் வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது அதனுடைய இறுதியில், அந்த வசனத்தினுடைய இறுதியில் ஒரு வார்த்தையை சொல்றான். வல் வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலுன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லது அவன் எத்தையும் சொன்னால் தஸாலுன பிஹி, அவனை கொண்டுதான் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் கேட்டு கேட்டு நீங்கள் துவாவின் மூலமாக நீங்கள் அடைந்து கொள்கின்றீர்கள். அத்தகைய அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி வாழுங்கள். வல் அர்ஹாம், மேலும் உறவினர்களை நீங்கள் அஞ்சி வாழுங்கள். உறவினர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்யுங்க. உறவினர்களே ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. அந்த ஆயத்துல சொல்லப்பட்ட மாதிரி வபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோர்கள் தான். அதுக்கடுத்து வபிதுல் குர்பா, உங்களுடைய நெருக்கமான உறவினர்கள், மனைவி மக்கள், பிறகு கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அதுக்கடுத்து அத்தாவோட பிறந்த அண்ணன் தம்பி சித்தா பெரியப்பா குப்பிமார்கள், பிறகு அம்மா கூட பிறந்த அக்கா தங்கச்சி காலா பெரியம்மா, இதெல்லாம் நெருக்கமான சொந்தம். என்னதான் முன்பின் இருந்தாலும் அதையெல்லாம் நாம் அனுசரித்து விட்டு கொடுத்து அவர்களை சேர்த்து வாழ வேண்டும். அவங்களுடைய கஷ்ட காலத்தில் அவங்க உதவி செய்ய வேண்டும். அவங்களுடைய துவாவை பெற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யத்ஹுல் ஜன்னத்த காத்தியுர் ரஹம், உறவினர்களை துண்டிப்பவன் ஒருபோதும் சொர்க்கம் நுழைய முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. மேலும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கியாமத்து நாளில் மஹ்ஷரில் அல்லாஹ் இடத்தில் உறவு சொல்லுமா, அர்-ரஹிமு முஅல்லகத்துன் பில் அர்ஷி, உறவுகள் அல்லாஹ்வுடைய அரிசியில் தொங்க விடப்பட்டிருக்கும். தூக்குனாங்குருவி தன்னுடைய அந்த கூண்டு அந்த நார்னால எப்படி பின்னி பிணைஞ்சு எந்த இன்ஜினியர்னாலும் கட்டிட முடியாது. யாராவது ஒரு இன்ஜினியர் கூப்பிட்டு இந்த தூக்குனாங்குருவி குருவியினுடைய கூண்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணுங்கப்பான்னு சொன்னா முடியுமா? ஒரு போது முடியாது. கட்டடத்தை கட்ட முடியும், தூக்குனாங்குருவி கூட்டை கட்ட முடியுமா? முடியாது. அதுக்கு அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்துட்டான்.
நார்களில் அழகான மெல்லிய அழகான நார்களில் ஹால் வச்சு, பெட்ரூம் வச்சு, நல்லா அழகாக அதில் மாட்டி விடுற மாதிரி ஒரு கொக்கி வச்சு, வாசல் வச்சு, ஏன்னா அந்த வீட்டுக்கு மினிட்டாக போச்சு, மினிட்டு மினிட்டு வரல நைட்டில் அந்த பூச்சியை கொண்டாந்து சொருகி விட்டுரும், இரவுல லைட்டு போட்டு விட்டுரும். அந்த மாதிரி அறிவே அந்த அந்த கூண்டுக்கு அந்த பறவைகள் ஏற்பாடு செய்யுது. தூக்குனாங்குருவின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது ரஹீமோ. அது மாதிரி அந்த நார்கள்லாம் எப்படி பின்னி பிணைஞ்சு பிரிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வீடாக இருக்குதோ, அது மாதிரி உறவுகள் என்பது அது பின்னி பிணைந்து நாளை மறுமையில் மஹ்ஷரில் அல்லாஹ்வுடைய அரிசில் தொங்கிக் கொண்டு இருக்கும். தக்கோல மன் வசலனி வசலஹுல்லாஹ், அது சொல்லலாம், யா அல்லாஹ் என்னை யார் உலகத்தில் இணைத்து சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்ந்தார்களோ வசலஹுல்லாஹ், உன்னுடைய அருளில் அவர்களை நீ சேர்த்துக் கொள்வாயாக. ஒமன் கதானி கதாஹுல்லாஹ், யார் உலக வாழ்க்கையில் என்னை துண்டித்து பகைத்து வாழ்ந்தார்களோ அவர்களை உன்னுடைய அருளை விட்டும் அவர்களை துண்டித்து விடுவாயாக என்று அந்த உறவுகள் சொல்லணும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கின்றான் ஒரு சூரா ரோம் 27 28 வசனத்தை சொல்லும் போது, இன்னல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ரிஸ்கை தான் நாடியவர்களுக்கு விசாலமாக்கி கொடுக்கின்றான், தான் நாடியவர்கள் சுருக்கி விடுகின்றான். விசாலமாக கொடுக்க விசாலமாக கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களெல்லாம் உறவினர்களை ஆதரிப்பதற்கு அடையாளம். அதெல்லாம் யாருக்கு ரிசுக்கு வாழ்வாரம் நிறைய பழக்கத்தா இருக்குதோ உறவுல நல்லா சேர்ந்து வாழ்க்கான்னு அர்த்தம். யாருக்கு கம்மியா இருக்குதோ அவன் பிசினாரியா இருக்கான்னு அர்த்தம், கஞ்சனா இருக்கான்னு அர்த்தம், உறவுல சேர்த்து வாழ்க்கை வாழுன்னு அர்த்தம். இன்னைக்கு உலகத்துல அப்படிதான் அதிகமா இருக்குது. இன்ன ஃபீ தாலில் ஆயாத்தில் லிகௌமி யூமினூன், அல்லாஹ் சொல்கிறான், இதில் நிச்சயமாக நம்பிக்கை கொண்ட சமுதாயத்துக்கு பல அத்தாட்சிகள் படிப்பினைகள் இருக்கிறது அல்லாஹ் சொல்றான். ஆக நான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபாதிதல் குர்பா, உங்களுடைய ரிஸ்க் விசாலமானுமா நீங்க உறவினர்களை சேர்த்துவாங்க. சேர்த்துவாங்கன்னா என்ன அது, அவங்க முன்னு முன்னு இருப்பாங்க, அதெல்லாம் அனுசரித்து என்ன உன் மூஞ்சியிலேயே முழிக்க மாட்டேன், தீதார ஹராமு அது இதெல்லாம் பேசாம, ஏன்னா சண்டை வந்துச்சா 3 நாளுக்குள்ள பேசிடணும். 3 நாளுக்குள்ள பேசாம நாள் தள்ளி போன நீ நரகவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முகத்தை திருப்பிக்க கூடாது. வலா துஸஈர் ஹத்தக லின்னாசி மரஹா, பெருமையின் காரணமாக மனிதர்களை விட்டும் உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே மகனே என்று சொல்லி ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி அல்லாஹ் சொல்கின்றார். ஒருத்தரை பார்க்கும் போது சலாம் சொல்ல வேண்டும். இன்ன அவுலன் நாசி மம்பதா பி சலாமி, மக்களில் மிகச்சிறந்தவர் யார் சலாத்தை கொண்டு முந்துகின்றார்களோ அவர்கள்தான் மக்களில் மிகச்சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகையாருன்னா என்ன செய்யணும்? முந்திட்டு சலாம் சொல்லுங்க. ஏன்னா இதை விட கொடுமையானது இந்த உலகத்துல அவர்கள் மூலியமா நாம் பட்ட கஷ்டத்தை விட நாளை மறுமை நரகம் மிக கொடுமையானது. 3 நாளைக்கு பேசாம நரகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்ப ஏன் பேசாம இருக்கிறீங்க? பேச வேண்டியதானே. பேசி அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறுங்கள். லா யதுகுல் ஜன்னத காத்தி ரஹம், உறவை முறித்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காதுன்னு ஸல்லல்லாஹு சொல்றாங்க. உறவை சேர்ந்து வாழ வேண்டும். யாருக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்து அல்லது 3 சகோதரிகள் இருந்து அல்லது 2 பெண் பிள்ளைகள் இருந்து அல்லது 2 சகோதரர்கள் இருந்து அவர்களுக்குண்டான ஹக்குகளை யார் நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருவது என்னுடைய பொறுப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பிள்ளைகளை எப்படி சேர்த்து வாழ்றோமோ மற்ற உறவுகளையும் சேர்த்து வாழ வேண்டும். வல் மிஸ்கின் ஃபாதிதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கின் வ இப்ன ஸபீல் தாலிக கைருல் லில்லதீன யுரீதுன வஜ்ஹ அல்லாஹ் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் சொல்கின்றான், உறவினர்களுக்கு அவருடைய ஹக்குகளை நிறைவேற்றுங்கள், மிஸ்கின்களுக்கு உண்டான ஹக்குகளை நிறைவேற்றுங்கள், வழிபோக்கர்களுக்கு உண்டான ஹக்குகளை நிறைவேற்றுங்கள். நேற்று 2 பேரும் மோதிட்டாங்க. ஒரு ஆளு அனுமதி கேட்டு இல்லைங்க இஜாசத்து இல்லை, நிர்வாகத்தில் வெளியில இருந்து கேட்டு மதரசாக்காரன்னு சொன்னோம். அதே மீறி அவர் சொன்னாரு. இன்னொருத்தர் கண் பார்வை இல்லாத அவரும் வந்து கத்துனாரு. 2 பேரும் சேர்ந்து ஒரு அமர்வு அதே மகரிப்ல அனுமதி இல்லாமல் நிர்வாகத்துல உள்ள வந்து என்ன செய்யக்கூடாது, யாருக்கு அனுமதி இல்லை, வெளியிருந்து கேட்டு கட்டுவோம், வரவே மீறக்கூடாது. இப்ப அந்த மாதிரி மிஸ்கீன்களுக்கு நம்ம செய்யணும். அவங்க வெளியில இருந்தாங்க மதரசா சொல்றாங்கன்னா நமக்கு எல்லாம் தெரியும், மதரசாவுடைய தேவைகள் முன்னு வச்சு வந்து கேட்குறாங்க. ஜும்மாவை மட்டும் சொல்றது தான் அவங்க அனுமதி. மற்ற வக்துகள் ஒவ்வொரு வக்துக்கும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வடநாட்டு மக்கள் பாவம் அவ்வளோ நெருக்கடியில் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லா மக்களுக்கும் எல்லா மதரசாவுக்கும் எல்லா மஸ்ஜிதுகளுக்கும் நெருக்கடியான வாழ்வை விட்டு பாதுகாக்க வேண்டும். எல்லாரும் தேவையுள்ளவங்க தான், உறவினர் மட்டும் தேவையுள்ளவங்க இல்லை. மதரசா, மஸ்ஜிது, மிஸ்கின்கள் எல்லாம் தேவையுள்ளவங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யணும், அவங்க துவா செய்யணும். அல்லாஹ் சொல்கிறான், யார் தாலிக கைருல் லில்லதீன யுரீதுன வஜ்ஹ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி திருப்பொருத்தத்தை நாடி யார் இவையெல்லாம் அந்த ஹக்குகளை நிறைவேற்றாங்களோ இவர்கள் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள்தான் வெற்றியானவர்கள். ஹைருல் லில்லதீன, இவர்கள்தான் நன்மையை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக உறவுகளையும் மற்ற தேவை உள்ளவர்களை அறிந்து அவர்களுக்குண்டான ஹக்குகளை நிறைவேற்ற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.